அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த செருந்தி அப்படிங்கிற கவிதை தொகுப்பில் மருகும் பிரியம் அப்படின்னு ஒரு கவிதை. இந்த கவிதை நாற்பத்தி மூணாம் பக்கம் இருக்கு. மருகும் பிரியம் செவித்திறனற்ற மழலையிடம் புரிய வைப்பது எப்படி, அதற்கென தேடி தேடி தேர்ந்தெடுத்த பெயரை என திக்கி திணறும் தாய் போல மருகி நிற்கிறது பிரியம், பிரிய நேர்ந்தவரின் புகைப்படம் முன் அப்படின்னு ஒரு கவிதை. ரொம்ப எனக்கு மனதுக்கு நெருக்கமான ஒரு ஒரு காட்சியை சொல்லி, ஒரு நிகழ்வை சொல்லி அதற்கு பின்பாக அந்த பிரியத்தை பற்றி சொல்றது ரொம்ப அழகா இருக்கு. அதுக்கடுத்து ஏதுமற்ற உள்ளங்கை அப்படின்ற ஒரு கவிதை. நான் பசித்திருக்கிற பட்சிதான், நீ ஆகச் சேர்ந்த வள்ளல்தான், உன் கடைசி பிடி தானியமும் நிறைக்கப்பட்ட பிறகே உன்னை தேடி வருவேன். உன்னிடமிருந்து எனக்கு தேவைப்படுவதெல்லாம் ஏதுமற்ற ஒரு உள்ளங்கையே, அதில் ஏறி அமர ஒரு இடம் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல கவிதை. அதற்கடுத்து இந்த கவிதை தொகுப்புல ஒரு கவிதை, அது அப்படித்தான், நாற்பத்தி ஓராம் பக்கம். யாருக்கோ பேய் பிடித்திருப்பதாக சம்பந்தமே இல்லாமல் ஆணியால் அறையப்பட்ட வேப்ப மரத்தைப் போலவே, யாருக்கோ பேய் பிடித்ததற்காக சம்பந்தமே இல்லாமல் ஆணி அறையப்பட்ட வேப்ப மரத்தைப் போலவே, நான் யாரிடமோ காட்ட வேண்டிய கோபங்களுக்கு தன் செவியை தாராளமாய் திறந்துவிட்டு வழியை ஏந்தி கொள்கிறது நேசம் அப்படின்னு ஒரு கவிதை. இந்த கவிதை ரொம்ப அழகான நுட்பமான கவிதை. நல்லா ஆழ்ந்து யோசிச்சு பாருங்க, ரொம்ப நல்ல அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய கவிதை. இது போன்ற நிறைய கவிதைகள் இந்த கவிதை தொகுப்புல இருக்கு. இந்த ரம்யா அருண்ராயன் அப்படிங்கிற எழுத்தாளரோட செருந்தி அப்படிங்கிற புத்தகம் மிகச்சிறந்த ஒரு கவிதை தொகுப்பு நிறைந்த புத்தகமா இருக்கு. வாங்கி வாசிச்சு பாருங்க. இதோட வாசிப்பு அனுபவங்களை நீங்களும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம்.